திரளாக கூடியிருக்கிற இஸ்லாமிய சொந்தங்களே, என் உயிரின் உயிரா ஒரு ஆண்டு கூட இடைவெளி இல்லாமல் கொரோனா நேரத்திலும் கூட தனித்தனியே இருந்தாலும் நோன்பை கடைபிடித்தோம். நீங்கள் வெளியிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டேன். இன்றைக்கு வெளியாகியிருக்கிற நூல் ஒரு முன்னோட்ட வெளியீடு. 25ஆம் ஆண்டு நாம் வெகு சிறப்பாக இந்த நிகழ்வுகளை ஒருங்கிணைக்க திட்டமிட்டிருக்கிறோம். இவற்றையெல்லாம் தொகுத்து ஒரு நூலாகவும் வெளியிட இருக்கிறோம். பொதுவாக இது போன்ற நிகழ்வுகளில் பங்கேற்பது அரசியல் காரணங்களுக்காகத்தான் என்ற ஒரு பார்வை உண்டு. இஸ்லாமியர்களின் நல்லன்பை பெறுவதற்காகவும் வாக்குகளை பெறுவதற்காகவும் அரசியல் தலைவர்கள் மேடைகளில் இவ்வாறு தொப்பி அணிந்து கொள்வது, நோன்பு கஞ்சி குடிப்பது என்கிற ஒரு நாள் நடவடிக்கையில் ஈடுபடுகிறார்கள் என்கிற ஒரு பொதுவான விமர்சனம் உண்டு. அது வரத்தான் செய்யும். ஆனால் இங்கே பேசிய தலைவர்கள் அத்தனை பேருமே திருமாவளவன் அப்படி மேலோட்டமாக இதை அணுகவில்லை, உளப்பூர்வமாக அணுகுகிறார். நம்மில் ஒருவராக அவர் நம்மோடு இணைந்து நிற்கிறார், அதுதான் அவருக்குள்ள சிறப்பு என்று இஸ்லாமிய சமூகத்தின் தலைவர்கள் அனைவருமே ஒருமித்த கருத்தின் அடிப்படையில் நமக்கு சான்று வழங்கியது நமக்கு பெருமை தருகிறது. அதற்காக நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். எல்லோரும் தமிழ் பெயர் சூட்ட வேண்டும் என்று நான் முடிவெடுத்த போது நம்முடைய குடும்பத்தில் யாருக்கு தமிழ் அல்லாத பிற மொழி கலந்த பெயர்கள் இருக்கின்றன என்று ஆய்ந்து இந்து அடையாளமுள்ள பெயர்கள் இருக்கின்றன என்பதை தேடி அந்த பெயர்களை முதலில் மாற்றி தமிழ் பெயராக நான் அறிவித்து விட்டுத்தான் பொல்லாரெட்டி அவென்யூவிலே கட்சியின் பிற தோழர்களின் தமிழ் பெயர்களை நான் அறிவித்தேன். முதலில் என் குடும்பத்தில் 2 பேருக்கு மட்டும்தான் பிற மொழி பெயர் அல்லது இந்து அடையாளம் உள்ள பெயர். ஒன்று என் தந்தையின் பெயர் ராமசாமி என்பது, அது ஒரு கடவுளை நினைவுபடுத்துகிற இந்து பெயராகவும் இருக்கிறது, அது தமிழ் அல்லாத பெயராகவும் இருக்கிறது. எனவே அந்த பெயரை மாற்ற முடிவு செய்து 5000 பேருக்கு தமிழ் பெயர் சூட்டுகிற விழாவை புல்லாரெட்டி அவென்யூவிலே நான் நடத்திய போது ஒரு பட்டியலை வாசித்தேன். அந்த பட்டியலில் முதல் பெயர் என் தந்தை பெயர் ராமசாமி என்பதை மாற்றி தொல்காப்பியன் என்று அறிவித்தேன். என்னுடைய தமக்கை அக்கா பெயர் பானுமதி என்பதில் பானு என்பது தமிழ் இல்லை, மதி என்பது தமிழ். எனவே பானுமதி என்பதை வான்மதி என்று மாற்றி அறிவித்தேன். எனது பெயர் தமிழ் பெயர் திருமாவளவன். தம்பிகளின் பெயர் செங்குட்டுவன், பாரிவள்ளல் தமிழ் பெயர்கள். ஆகவே அவர்களின் பெயர்களை நான் மாற்றவில்லை. அம்மா 2 பேர், ஒருவர் பெயர் பெரியம்மாள், இன்னொருவர் பெயர் செல்லம்மாள், இரண்டும் தமிழ் பெயர்கள். எனவே அந்த பெயர்களை மாற்றவில்லை. ஆகவே நாம் முதலில் ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிற போது அதை கடைபிடிக்க வேண்டும் என்ற உந்துதல் எனக்கு உண்டு. அன்றைய முதல்வர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் எனக்கு தமிழ்நாடு அரசின் அம்பேத்கர் விருது வழங்கிய போது அவரிடத்திலே நான் நன்றி சொல்ல சென்றேன். அப்போது அவரிடத்தில் ஒரு வேண்டுகோள் வைத்தேன். அம்பேத்கர் விருது என்பதனாலேயே பட்டியல் சமூகத்தவருக்குத்தான் தர வேண்டும் என்று வரையறை வேண்டாம். பட்டியல் சமூகத்தின் மேம்பாட்டுக்காக பாடாற்றி கொண்டிருக்கிற தலித் அல்லாதவர்களுக்கு இந்த விருதை நீங்கள் வழங்க வேண்டும். ஐயா நல்லக்கண்ணு போன்றவர்களுக்கு அம்பேத்கர் விருது வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை நான் வைத்தேன். அப்போது அவர் நிமிர்ந்து என்னை பார்த்து சொன்னார், இந்த ஆண்டு விருதை நீங்கள் வாங்கிக் கொள்கிறீர்களா இல்லையா என்று சற்று கடிந்து கேட்டார். நான் ஏதோ இந்த ஆண்டு விருதினை மறுதளிக்கிறேன் என்பதை போன்ற ஒரு தொனி அதில் இருந்ததாக அவர் உணர்ந்து அப்படி நிமிர்ந்து கேள்வியை எழுப்பியதும் நான் அதிர்ச்சிக்குள்ளானேன். ஐயா, நான் ஏற்றுக்கொள்கிறேன், மகிழ்ச்சி. ஆனால் அடுத்தடுத்து வருகிற ஆண்டுகளில் அம்பேத்கர் விருதினை தலித் அல்லாதவர்களுக்கு வழங்குங்கள், அதுதான் சிறப்பு. எவ்வளோ பேர் அடையாளம் வெளியே தெரியாமல் தலித்துகளுக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள், அவமானங்களை தாங்கிக் கொண்டு உழைத்து கொண்டிருக்கிறார்கள், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் பங்காற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்களை சிறப்பிக்க வேண்டியது உங்களை போன்றவர்களின் கடமைதானே என்பதை சுட்டி காட்டினேன். அப்படி சொன்னதோடு நின்று விடாமல் அரசு செய்ய வேண்டும் என்று ஏன் நாம் வலியுறுத்த வேண்டும், நாமே ஏன் செய்யக்கூடாது என்ற உந்துதல் எனக்குள் எழுந்தது. அதனால்தான் 2007ஆம் ஆண்டு நான் முதன் முதலில் தலித் அல்லாதவர்களுக்கு அம்பேத்கர் சுடர் விருது வழங்குவோம் என்று அறிவித்து கோயம்பேட்டிலே பேராசிரியர் பிரபா கல்விமணி அவர்களுக்கு முதல் விருதினை, அம்பேத்கர் சுடர் விருதினை வழங்கினோம். இப்போது ஆண்டுதோறும் அம்பேத்கர் சுடர் விருது தலித் அல்லாத ஆளுமைகளுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. நாம் செய்து காட்டுவோம், அரசு செய்ய வேண்டும் என்று சொல்லிவிட்டு நாம் காத்திருக்காமல் நாமே அந்த செயல் தளத்தில் முன்னோடியாக இருக்க வேண்டும் என்கிற உந்துதல் எனக்குள் எழுந்ததால் அந்த அம்பேத்கர் சுடர் விருதினை அறிவித்தேன். அதை இன்றைக்கும் வழங்கி வருகிறோம். அப்படித்தான் இது தோன்றியது. உமர் ஃபாரூக் அவர்கள் சொன்னதைப் போல இஸ்லாமிய சமூகம் நடத்துகிற இஃப்தார் விருந்து நிகழ்வுகளில் நான் அழைக்க பெற்று கலந்து கொள்ள வாய்ப்பு கிடைத்தது. எக்மோர் எழும்பூர் அருகே இருக்கிற அசோகா ஹோட்டலில் தான் அதை பேசிய நினைவு எனக்கு இருக்கிறது. அந்த நிகழ்வை நீங்கள் ஒருங்கிணைத்தீர்களா, யார் ஒருங்கிணைத்தது என்று எனக்கு நினைவில்லை. அந்த நிகழ்விலே பேசுகிற போதுதான் எனக்கு தோன்றியது, எனக்கு பசி இல்லை. நான் வழக்கமாக மதிய உணவு 3 மணிக்கு மேல் சாப்பிடுகிறவன். ஆகவே 6:30 மணிக்கு போய் அங்கே அமர்ந்த போது வயிறு முட்டை இருக்கிறது, பசியே இல்லை. நாம் இந்த இடத்துல போய் பட்டினி கிடந்து கஞ்சி குடிக்கிறவர்களோடு உட்கார்ந்து நாமும் கஞ்சி குடிக்கிறோமே என்கிற உணர்வு எனக்குள் எழுந்தது. அப்போது நான் அந்த மேடையில் பேசும்போது சொன்னேன், நீங்கள் எல்லாம் பட்டினி கிடந்து நோன்பிருந்து நல்ல பசியோடு அமர்ந்து இந்த கஞ்சியை அருந்துகிறீர்கள். இனிமேல் நான் ஒவ்வொரு ஆண்டும் உங்களோடு ஒரு நாளாவது நோன்பிருந்து விட்டு வந்து அந்த இஃப்தார் விருந்திலே கலந்து கொள்வேன். அந்த நோன்பு கஞ்சியை குடிக்கிற போது நானும் பசியோடு இருந்து தான் குடிப்பேன். அப்போதுதான் எனக்கு அந்த கஞ்சியை அருந்துவதிலும் மனநிறைவு இருக்கும் என்று சொன்னேன். அப்படி ஒரு உந்துதல் எனக்குள்ளே இருந்தது. அப்படி அறிவித்து தொடங்கியதுதான். கட்சியிலே இருக்கிற தோழர்கள் ஒரு நாள் போதாது, ஒரு நாள் சகர் முகமது யூசுப் வீட்டுக்கு போனால் இன்னொரு நாள் சகர் ரகுமான் வீட்டுக்கோ, சாகர் நம்முடைய ஆலூர் ஷானவாஸ் வீட்டுக்கோ, முத்து முகமது வீட்டுக்கோ அல்லது முபாரக் வீட்டுக்கோ வர வேண்டும் என்று அவர்கள் அழுத்தம் கொடுக்க, அந்த ஒரு நாள் என்பது 3 நாள் ஆனது, 3 நாள் என்பது 5 நாள் ஆனது. அப்படித்தான் இது 21 ஆண்டுகளாக கடந்து வந்திருக்கிறது. நமது இயக்கத்திலே இருக்கிற இஸ்லாமிய தோழர்களின் உணர்வுகளை மதிப்பது என்பதுதான் அங்கே அடிக்கோடிட வேண்டிய செய்தி. இதில் வேறெந்த உள்நோக்கமும் இல்லை. என்னோடு இருக்கிற, என்னை நம்பி இருக்கிற, என் தலைமையை ஏற்றுக்கொண்டிருக்கிற எமது இயக்க தோழர்கள், இஸ்லாமிய சொந்தங்கள், நீங்கள் நோன்பிருப்பது என்று முடிவெடுத்து விட்டீர்கள். அது ஒரு நாளாக ஏன் இருக்க வேண்டும்? அதுவும் யூசுப் வீட்டில் மட்டும் ஏன் நீங்கள் சாப்பிட வேண்டும்? எங்கள் வீட்டிற்கும் ஒரு நாள் வர வேண்டும் தானே என்று அவர்கள் விடுத்த அழைப்பை ஏற்றுத்தான் அதை விரிவாக்கம் செய்தேன்.
அப்படி பார்த்தால் நான் 30 நாளும் இருக்க வேண்டிய நிலை உருவாகும். ஆனால் முடியாது, உள்ளபடியே முடியவில்லை. ஏனென்றால் நோன்பு இருக்கிற இந்த 5 நாட்களில் தான் அதிகமான வேலைப்பளு வருகிறது. பகலெல்லாம் நான் நிகழ்ச்சிகளில் பங்கேற்க வேண்டியிருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு கூட நான் காலதாமதம் ஆகிவிட்டது. நம்முடைய வள்ளுவர் கோட்டத்திலே நடந்த நமது கட்சியின் அரசு ஊழியர் ஐக்கிய பேரவையின் உண்ணாநிலை அறப்போராட்டத்திலே பங்கேற்று உரையாற்றிவிட்டு, அந்த உண்ணாநிலை அறப்போராட்டத்தை முடித்து வைத்து உரையாற்றிவிட்டு இங்கே வந்து சேர 6:30 மணிக்கு மேலாகிவிட்டது. அங்கே கிட்டத்தட்ட அரை மணி நேரத்திற்கு மேல் பேசினேன். நாக்கெல்லாம் வறண்டு போன நிலையிலும் பேசினேன். ஆகவே 5 நாட்களுக்கு மேல் அதை கடைபிடிக்க வேண்டும் என்று ஆசைதான். உங்களோடு அதிகாலை வேளையிலும் உங்களோடு மாலை இந்த இப்தார் நிகழ்வுகளிலும் பங்கேற்பதில் எனக்கு மிக பெரும் அளவிலே மகிழ்ச்சியை தருகிறது. நீங்கள் காட்டுகிற அந்த சகோதரத்துவ வாஞ்சை எங்களுக்குள் ஒரு ஊக்கத்தை தருகிறது, புத்துணர்வை தருகிறது, ஒரு நம்பிக்கையை தருகிறது. நம்முடைய பொது வாழ்வு ஒரு அர்த்தமுள்ளதாக இருக்கிறது என்கிற மன நிறைவை தருகிறது. இதில் வேற எந்த உள்நோக்கமும் இல்லை. தேர்தல் நோக்கமோ அரசியல் நோக்கமோ வாக்கு வங்கி நோக்கமோ கிடையாது. இதன் மூலம் எல்லோரும் இதை புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாமியர் அல்லாதவர்களும் கூட இஸ்லாத்தில் நடைமுறையில் இருக்கிற இந்த சகோதரத்துவ வாஞ்சை இருக்கிறதே, அது வெகுவாக பரவ வேண்டும். எல்லோரிடத்திலும் அது பரவ வேண்டும். கிறிஸ்தவர்களும் சகோதரத்துவத்தை பின்பற்றுகிறார்கள், அதை கை குலுக்கி வெளிப்படுத்துகிறார்கள். இஸ்லாத்தில் ஒருபடி மேலே போய் மார்போடு தழுவி ஆறத் தழுவி அந்த சகோதரத்துவத்தை வெளிப்படுத்துகிறார்கள். இது உலகெங்கும் இருக்கக்கூடிய ஒரு பண்பாடாக வளர்ந்திருக்கிறது, மிளிர்ந்திருக்கிறது. மனித உறவுகளில் இதைவிட மேன்மை வேறு என்னவாக இருக்க முடியும்? யாருக்கும் எதையும் செய்ய வேண்டியதில்லை, பொருளை அள்ளித்தர வேண்டியதில்லை. அவர்களுக்கு மிகப்பெரிய அளவிலே பொருளாதாரத்திற்கான உத்தரவாதத்தை தர வேண்டியதில்லை. ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை சமமாக கருதி, சகோதரனாக கருதி ஆறத் தழுவினாலே அவனுக்கு மேலும் பல ஆண்டுகள் ஆயுள் கூடும். அதைவிட மேன்மைத்துவம் வேறு என்ன இருக்க முடியும்? மனித உறவுகளிலேயே மிக உயர்ந்தது சகோதரத்துவம் என்கிற அந்த வாஞ்சை தான், அந்த உணர்வு தான், அந்த பண்பாடு தான்.
இஸ்லாம் இன்றைக்கு வெற்றிகரமாக இயங்குவதற்கு இந்த சகோதரத்துவம் தான் அடிப்படையான காரணமாக இருக்கிறது என்பதை நான் அழுத்தமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைக்கு நான் ஒரு அதிகாலை வேளையில் யூடியூபிலே ஒன்றை கவனிக்க நேர்ந்தது. அதிலே ஒரு செய்தி, உலகத்திலேயே மிக அதிகமான பெயர்களை சூட்டிய பெருமைக்குரியவர் யார் என்று முதல் 5 பெயர்கள். அதிலே மிக அதிகமாக உலக அளவில் மனிதர்கள் சூட்டியிருக்கிற பெயர் முகமது என்கிற பெயர்தான். 13 கோடியே 30 லட்சம் பேர் என்று அந்த அறிவிப்பிலே சொல்கிறார். உலகத்தில் மிக அதிகமான ஃபாலோயர்ஸ் முகமது அவர்களுக்குத்தான் இருக்கிறது. முகமது என்றால் நபிகள் நாயகத்தின் பெயர். முகமது நபிகளின் பெயர்தான் உலகத்தில் வெவ்வேறு MOHA என்கிற பெயரிலும் MUHA என்கிற எழுத்துக்களையும் கொண்ட முகமது என்கிற பெயர்தான் மிக அதிகமாக முதலிடத்திலே இருக்கிறது. இரண்டாவது இடத்திலே மரியா என்கிற பெயர், மேரி, மரியா, மரியம் என்கிற பெயர். மூன்றாவது பெயர் நுஷி என்கிற பெயர். நான்காவது இடத்திலே இருக்கிற பெயர், ஐந்தாவது இடத்தில் இருக்கிற பெயர் அகமது. ஐந்தாவது இடத்தில் இருக்கிற பெயர் அகமது. நான்காவது இடத்தில் இருக்கிற பெயர் ஜோசப் என்கிற பெயர், ஜோசப் அல்லது ஜோஸ். இந்த 5 பெயர்களை அதிலே பதிவு செய்திருக்கிறார்கள். உலகத்தில் மிக அதிகமாக ஃபாலோயர்ஸ் கொண்ட பெருமைக்குரியவர் நபிகள் நாயகம் முகமது தான். அவர் பெயர்தான் உலகத்தில் 13 கோடியே 30 லட்சம் பேர் சூட்டியிருக்கிறார்கள் என்ற ஒரு புள்ளி விவரம் அதிலே சொல்லப்படுகிறது.
நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
இது ஏன் நிகழ்கிறது? அவர் தன்னுடைய உருவத்தை எங்கும் காட்டவில்லை. அவருடைய உருவப்படத்தை யாரும் பார்க்கவில்லை. அவருடைய உருவச் சிலை எங்கும் கிடையாது. அவருடைய நாமம், பெயர் மட்டும்தான் இன்றைக்கு நாம் சொல்லுகிறோம். எப்படி அவருடைய பெயரை உலகம் முழுவதும் இப்படி கோடிக்கணக்கான மக்கள் ஏற்றுக்கொண்டு அவரை பின்பற்றுகிறார்கள்? எத்தனையோ மாந்தர்கள், இப்போ கௌதம புத்தருடைய பெயரும் இருக்கிறது. உலகத்தில் மிக முக்கியமான மதங்களுள் பௌத்தமும் ஒன்று. ஆனால் பௌத்தம் பின்பற்றக்கூடிய நாடுகளின் எண்ணிக்கையை விட இஸ்லாத்தை பின்பற்றக்கூடிய நாடுகளின் எண்ணிக்கை அதிகம். கிறிஸ்தவம் தோன்றி 2000 ஆண்டுகளுக்கு முன்னால், 2000 ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டது. கிட்டத்தட்ட 600-700 ஆண்டுகளுக்கு பின்னால் தோன்றிய மதம் இஸ்லாம். 1400 ஆண்டுகளுக்கு முன்னால் தோன்றியது. ஆனால் அதை விடவும் வேகமாக மக்களிடத்திலே வெகுவாக இது பரவி இருக்கிறது. இப்படி பரவி இருப்பதற்கு அந்த மதத்தின் மீதுள்ள பற்றுதல் என்பதை விட அந்த மார்க்கம் சொல்லித் தருகிற பண்பாட்டு வழிமுறைதான், வாழ்வியல் வழிமுறைதான் அந்த வாழ்வியல் கோட்பாடு தான் காரணம். அப்படித்தான் அதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆன்மீகம் என்பது உலகம் முழுவதும் மனித குலத்துக்கு பொதுவானது. ஆன்மீகத்திற்கு எந்த வர்ணமும் கிடையாது, சாயம் கிடையாது, எந்த கலரும் கிடையாது. அது பொதுவானது. மாந்த குலத்தின் வழிகாட்டும் கோட்பாடு தான் அது. அன்பு செலுத்துங்கள் என்பது ஆன்மீகம், கருணை காட்டுங்கள் என்பது ஆன்மீகம், அனைவரையும் சகோதரத்துவத்தோடு அரவணைத்துக் கொள்ளுங்கள் என்பது ஆன்மீகம், அமைதியை நிலைநாட்டுங்கள் என்பது ஆன்மீகம், வன்முறை கூடாது என்பது ஆன்மீகம். இது பொதுவானது. இதை பரப்புவதற்கு உருவாகக்கூடிய அமைப்புகளின் பெயர்தான் மதங்கள். அது இன்ஸ்டிடியூஷன்ஸ். எல்லா மதங்களுக்கும் பொதுவானது ஆன்மீகம். அந்த ஆன்மீகத்தை பரப்புகிற வெவ்வேறு நிறுவனங்களின் பெயர்கள் தான் மதம். இஸ்லாம் என்பது பொதுவாக ஆன்மீக கோட்பாடு. அது அதை பரப்புகின்ற இன்ஸ்டிடியூஷன்ஸ் வெவ்வேறு பெயர்களில் அழைக்கப்படுகின்றன. இன்ஸ்டிடியூஷன் என்பதுதான் ரிலீஜன். ஆன்மீகம் என்பது யார் மீதும் வெறுப்பை உமிழாது. ஆன்மீகம் என்பது வன்முறைக்கு இடம் தராது. ஆனால் மதங்கள் தங்களுடைய கோட்பாட்டை உயர்வாக சொல்லுகிற போது பிற நிறுவனங்களின் மீதான வெறுப்பை உமிழ்கிறது. அது நிறுவனத்தால் ஏற்பட்ட கோளாறுகளை தவிர ஆன்மீக கோட்பாட்டினால் எழுந்த கோளாறு அல்ல. அதனால்தான் இஸ்லாம் எல்லாவற்றையும் முழுமையாக நிறுவனமயப்படுத்தவில்லை. நிறுவனமயப்படுத்தினால் உருவ வழிபாடு வந்துவிடும். உருவ வழிபாடு வந்தால் ஹைரார்கியல் ஸ்ட்ரக்சர் உருவாகிவிடும். அதிகார பகிர்வு என்கிற பெயரில் மோதல்கள் உருவாகும், உட்கட்சி மோதல்கள் உருவாகும். இஸ்லாம் மார்க்கத்திலே அந்த மாதிரியான ஒரு குளறுபடி கோளாறு இல்லாத அளவுக்கு கிட்டத்தட்ட 1500 ஆண்டுகள் ஒரு மதம் அல்லது மார்க்கம் ஒரே அடிப்படை கோட்பாட்டை பின்பற்றுகிறது என்றால் அந்த பெருமைக்குரிய கோட்பாடு இஸ்லாம் கோட்பாடு தான். இஸ்லாம் கோட்பாடு தான். எதை முன்னிறுத்துகிறார்கள் என்றால் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்கிற அந்த கோட்பாட்டைத்தான் இஸ்லாமும் முன்னிறுத்துகிறது. அதைத்தான் முன்னிறுத்துகிறது.
சிந்தனை செல்வன் அவர்கள் பேசுகிற போது ஒன்றை சொன்னார். நபிகள் நாயகம் அரசியல் தளத்திலும் பண்பாட்டு தளத்திலும் வெற்றி கண்டவர் தானே, அப்படி என்றால் நாமும் அதுபோல பண்பாட்டு தளத்திலும் அரசியல் தளத்திலும் தீவிரமாக பணியாற்றுவதுதானே பொருந்தும் என்று ஒரு கேள்வியை இங்கே முன்வைத்தார். நபிகள் நாயகத்தைப் போல நாம் யாரும் கற்பனை செய்து கொள்ள முடியாது. எல்லோரும் நபிகள் நாயகத்திற்கு இணையாக வாழ முடியாது. நபிகள் நாயகம் அவருக்கு நிகர் அவர்தான். அதனால்தான் அவரை பின்பற்றக்கூடியவர்களின் எண்ணிக்கை உலகத்தில் முதலிடத்திலே இருக்கிறது. ஆனால் ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் வாழும் காலத்தில் அவர் ஆன்மீகத்தின் அடையாளமாக இருந்தார் என்பதை விட அரசியல் அடையாளமாக இருந்தார் என்பதுதான் பெரும்பான்மை. அவர் அன்றைக்கு அரசியல் கோட்பாட்டின் அடிப்படையில் தான் ஆண்ட சக்திகளை, ஆளும் சக்திகளை, அரசியல் சக்திகளை, ஆட்சியாளர்களை எதிர்க்கிற அரசியலை கையில் எடுத்தார். விரட்டப்பட்ட நிலையில் மறுபடியும் ஒரு படை கட்டி வந்து எதிரிகளை வீழ்த்தி மண்ணை மீட்டார். ஆகவே அவருடைய அன்றைய அடையாளம் என்பது கொஞ்சம் ஆன்மீகம் என்றால் அதிகம் அரசியல் என்பதாகத்தான் இருந்தது. ஆனால் காலப்போக்கிலே இன்றைக்கு நபிகள் நாயகம் என்றால் அரசியல் பின்னுக்கு போய்விட்டது, ஆன்மீகமே மேலோங்கி இருக்கிறது, பண்பாட்டு அடையாளமே மேலோங்கி இருக்கிறது. நபிகள் நாயகத்தை இன்றைக்கு யாரும் அரசியல் அடையாளமாக இந்த தலைமுறை புரிந்து கொள்ளாது. கௌதம புத்தர் வாழ்ந்த காலத்தில் கூட அரசியல் கோட்பாட்டைத்தான் அவர் முன்வைத்தார். அவர் ஆன்மீக கோட்பாட்டை முன்வைக்கவில்லை. அன்றைய ஆட்சியாளர்களின் கோட்பாடுகளை விமர்சித்தார். ஆனால் அவர் கையாண்ட உத்தி ஆன்மீக வழிபாட்டு முறைகளாக இருந்தன. பேசிய அரசியல் அது ஆளும் சக்திகளுக்கு எதிரானதாக இருந்தது. அதுதான் உண்மை. ஆனால் இன்றைக்கு அந்த கோட்பாட்டை தந்தவரே கடவுளாகிவிட்டார். இவர்களெல்லாம் கடவுளின் தூதர்கள். ஆனால் கௌதம புத்தரே கடவுளாகிவிட்டார். பௌத்தம் எப்படி திரிபுவாதம் அடைந்திருக்கிறது நம் கண்முன்னால் என்பதற்கு இது ஒரு சான்று. நபிகள் நாயகம் கடவுளின் கடைசி தூதர். இதுதான் உலகமெங்கும் இஸ்லாம் சொல்லுகிறது. நபிகள் நாயகம் நம்மை போல் பிறந்தார், நம்மை போல் வாழ்ந்தார், நம்மை போலே அவர் மறைந்தார், அவருக்கு திருமணங்கள் நடந்தன, அவருக்கு பிள்ளைகள் பிறந்தார்கள். இவை அனைத்தும் வரலாறாக இருக்கிறது, புராணங்களாக இல்லை, வெறும் கதையாடல்களாக இல்லை. ஆனால் இறைவனின் தூதர், இறைவனால் அனுப்ப பெற்றவர், கல்வி அறிவு இல்லாதவர். ஆனாலும் அவர் மூலம் இறைவன் நமக்கு தந்த போதனைகள் தான் இன்றைக்கு குர்ஆனாக இருக்கிறது. இந்த நம்பிக்கை உண்டு.
கௌதம புத்தர் நம்மை போல் பிறந்தார், வளர்ந்தார், 80 வயதுகள் வரையில் வாழ்ந்தார். ஆனால் அவரே இன்றைக்கு உலகத்தில் கடவுளாக்கப்பட்டு விட்டார். அவருக்குத்தான் இன்றைக்கு விகார்கள் கட்டப்பட்டிருக்கின்றன. அவருடைய உருவங்கள் உலகமெங்கும் வெவ்வேறு வடிவங்களில் செதுக்கப்பட்டிருக்கின்றன. அவர் சொன்ன கருத்துக்கள் ஆதி மூலம் என்னவோ அந்த மூலம் இன்றைக்கு இல்லை. இன்றைக்கு பேசப்படுகிற பௌத்தம் அவருடைய பௌத்தம் என்று சொன்னால் அதை ஏற்க முடியாது. அதனால்தான் புரட்சியாளர் அம்பேத்கர் நவயானா என்கிற பெயரிலே ஒரு புதிய பௌத்தத்திற்கான கோட்பாட்டை முன்மொழிய துணிந்தார், முனைந்தார். அந்த காலத்தில் அவர் அரசியல் அடையாளமாக காணப்பட்டாலும் இந்த காலத்தில் அவர் ஆன்மீக அடையாளமாக, கடவுள் அடையாளமாக திரிபுவாதம் அடைந்து விட்டது. இரண்டும் தேவைதான், மனித குலத்திலே தவிர்க்க முடியாதது. இன்றைக்கு அண்மையிலே நான் வியட்நாம் என்கிற ஒரு தேசத்திற்கு போய்விட்டு வந்தேன். அந்த தேசத்தில் மிக குறைவான மக்கள் தொகை கொண்ட தேசத்தில் 85 விழுக்காடு மதமில்லாதவர்கள் தான் இருக்கிறார்கள், மதமற்றவர்கள் தான் இருக்கிறார்கள், மத நம்பிக்கை இல்லாதவர்கள் தான் இருக்கிறார்கள். அது ஒரு பௌத்த நாடு தான், புத்திஸ்ட் கண்ட்ரி. புத்த விகார்களும் இருக்கின்றன, பிற மதங்களை சார்ந்தவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் பெரும்பான்மையான மக்கள் தொகை கடவுள், மதம் நம்பிக்கையற்றவர்களாக இருக்கிறார்கள் என்ற தகவலையும் அங்கே சொன்னார்கள். நான் இந்த இடத்திலே சொல்ல வருவது, நாம் மதம் கடவுள் என்கிற கருத்துக்களுக்குள்ளே போக வேண்டாம். இஸ்லாம் என்பது அதையெல்லாம் தாண்டி மனித குலத்தை நெறிப்படுத்தக்கூடிய மிக உயர்ந்த உன்னதமான சகோதரத்துவத்தை முன்னிறுத்துகிற கோட்பாடாக இன்றைக்கு நிற்கிறது, உயர்ந்து நிற்கிறது. இதை யாரும் மறுக்க முடியாது. அப்படிப்பட்ட இஸ்லாத்தை பின்பற்றக்கூடிய மக்களை இந்த மண்ணுக்கு எதிரானவர்கள், தேசத்திற்கு எதிரானவர்கள், தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள் என்றெல்லாம் முத்திரை குத்தி அவர்களுக்கு எதிரான வெறுப்பு அரசியலை இங்கே சிலர் திட்டமிட்டு பரப்புவதை நாம் எப்படி அனுமதிக்க முடியும்? இந்தியாவில் வாழக்கூடிய இஸ்லாமியர்கள் அனைவரும் இந்த மண்ணின் மைந்தர்கள், பூர்வீக குடிகள். இந்த மண்ணின் விடுதலைக்காக தியாகம் செய்தவர்கள், போராடியவர்கள், உயிர் தியாகம் செய்தவர்கள். அந்தந்த பகுதிகளில் உள்ள தாய்மொழியை வளர்ப்பதற்கு, தமிழை வளர்ப்பதற்கு இஸ்லாமிய சொந்தங்கள் ஆற்றிய பங்களிப்பு என்பது மகத்தானது. அதை யாரும் மறுக்க முடியாது. அப்படிப்பட்ட இஸ்லாமிய சமூகத்தினரை அரசியல் ரீதியாக பின்னுக்கு தள்ளி அவர்களுக்கு வர வேண்டிய பிரதிநிதித்துவத்தை மறுத்து அனைத்து தளங்களிலும் அவர்களை ஒடுக்க முயற்சிக்கிற போது அதை தடுத்து நிறுத்த வேண்டிய பொறுப்பு நம்மை போன்ற ஜனநாயக சக்திகளுக்கு இருக்கிறது. இயக்கமாக, சமூக இயக்கமாக இருந்த காலத்திலிருந்து தமுமுகவோடு இணைந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி தேர்தல் அரசியலுக்கு வராத காலத்திலேயே இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்று குரல் கொடுத்தோம். அவர்களோடு சேர்ந்து கைகோர்த்து களத்தில் நின்றோம். அன்றைய முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் அவர்களை சந்தித்து இந்த கோரிக்கைகளை எல்லாம் வலியுறுத்தி இருக்கிறோம். அடிக்கடி தமுமுக இன்றைய மனிதநேய மக்கள் கட்சி அலுவலகத்திலே உட்கார்ந்து நிறைய நாங்கள் விவாதித்திருக்கிறோம். அதைத்தான் அண்ணன் ஜவாஹிருல்லா அவர்கள் இங்கே சொன்னார். அன்றைக்கு எங்கள் தலைமையகம் சிறுத்தைகளின் தலைமையகமாகவும் இயங்கியது என்று பெருமிதம் பொங்கச் சொன்னார். அது 100க்கு 100 உண்மை. அப்படி நாங்கள் இணக்கமாக எமது பயணத்தை தொடங்கி கிட்டத்தட்ட 25 ஆண்டுகளுக்கு மேலாக நல்லிணக்கத்தோடு இந்த பயணத்தை நாங்கள் முன்னெடுத்து செல்கிறோம். 2 நாட்களுக்கு முன்பு தமீமுன் அன்சாரி வந்தார். அவர் தன்னுடைய வருத்தத்தை பகிர்ந்து கொண்டார். அவரிடத்தில் நான் சொன்னேன், இஸ்லாமிய அமைப்புகளுக்கிடையிலே உங்களுக்கிடையிலே முரண்கள் இருக்கலாம், மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கலாம். ஆனால் எங்களை பொறுத்தவரையில் எல்லா இயக்கங்களும் எங்களுக்கு சகோதரத்துவ இயக்கங்கள் என்றுதான் நான் பார்க்கிறேன். எனக்கு எந்த விதமான ஒரு சார்பு அணுகுமுறை இல்லை. அப்படி யாரும் பார்த்துவிட வேண்டாம். நாங்கள் அப்படி ஒரு நல்லுறவை, நல்லிணக்கமான உறவை பேணி பாதுகாத்து வருகிறோம். இது நாட்டு நலனுக்காக, சிறுபான்மையினரின் நலன்களுக்காக, சகோதரத்துவத்தை மேம்படுத்துவதற்காக, சமூக அமைதியை நிலைநாட்டுவதற்காக, விளிம்பு நிலை மக்களின் உரிமைகளை பாதுகாப்பதற்காக என்ற கருத்தை எடுத்துரைத்தேன். எனது அருமை தோழர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சி தேர்தல் அரசியலுக்கு வருவதற்கு முன்பே பாபர் மசூதி இடிப்பு போன்ற சமூக விரோத நடவடிக்கைகளை எதிர்த்து தென் மாவட்டங்களில் போராடிய இயக்கம் என்பதை நீங்கள் அறிவீர்கள். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல், எந்த நோக்கமும் இல்லாமல் புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், மாமேதை காரல் மார்க்ஸ் போன்ற மாமனிதர்களின் கொள்கைகளை உள்வாங்கிக் கொண்டு விளிம்பு நிலை மக்களின் ஒருங்கிணைப்புக்காக இந்த இயக்கம் போராடி வருகிறது. தேர்தல் காலத்திற்கு முன்பும் தேர்தல் காலத்திற்கு பின்பும் இன்றைக்கு உங்களை போன்றவர்களின் நல்லாதரவோடு தான் ஒரு மாநில கட்சியாக உயர்ந்திருக்கிறோம். அதற்காக நான் சிறுபான்மை சமூகத்தினருக்கு, குறிப்பாக இஸ்லாமிய சமூகத்தினருக்கு மனம் நிறைந்த நன்றியை உரித்தாக்க கடமைப்பட்டிருக்கிறேன்.
இது உங்களுடைய நல்லாதரவாலும் நல்லன்பாலும் விளைந்த ஒரு சாதனை என்றே நான் பெருமிதத்தோடு இங்கு பதிவு செய்ய விரும்புகிறேன். சேர்ந்து இணைந்து களமாடுவோம். இந்த சமூக விரோத சக்திகளின் சூழ்ச்சிகளை முறியடிப்போம். வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவை அவர்கள் நிறைவேற்றினாலும் கூட நாம் இணைந்து செயல்பட்டால் எதிர்காலத்தில் அவற்றையெல்லாம் தூக்கி எறிய முடியும் என்கிற நம்பிக்கை இருக்கிறது. நமக்கான ஒரு அரசை டெல்லியிலே உருவாக்குகிற போது சிறுபான்மை மக்களுக்கான பாதுகாப்பை நம்மால் உறுதிப்படுத்த முடியும் என்கிற ஒரு உறுதிமொழியை இங்கே தந்து அனைவருக்கும் இனிய ரமலான் வாழ்த்துக்களை கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நான் சொல்கிறேன். இஸ்லாமிய ஜனநாயக பேரவையினுடைய மாநில துணை செயலாளர் சர்தாஜ் பேகம் அவர்களுடைய முயற்சியில் இன்று தங்களை விடுதலை சிறுத்தைகளாக இணைத்துக் கொள்கின்றவர்கள் பெயரை வாசிக்கின்றேன். அவர்கள் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.